சகோதர சகோதரிகளே, திருவருகை காலத்தினுடைய இந்த முதல் வாரத்தினுடைய முதல் நாளிலே நாம் பயணம் செய்ய இருக்கின்றோம். இந்த நாளிலே இங்கு இருக்கக்கூடிய இந்த 5 மெழுகுவர்த்திகளில் இந்த முதல் மெழுகுவர்த்தி நம்பிக்கை, ஹோப். அந்த திரியை ஏற்றி நம்பிக்கையோடு நாம் பயணம் செய்ய அந்த திருவருகை காலம் முதல் வாரமானது அழைப்பு விடுக்கின்றது. பல வருடங்களாக இந்த விளக்குகளை, இந்த மெழுகுத்திரிகளை ஏற்றுவோம். ஏதோ வருஷம் வருஷம் திருவருகை முதல்ல வந்து சாமியார் வத்தி ஏற்றுவார், முடிஞ்சு போச்சு அதோடு. அவை எதற்காக ஏற்றப்படுகிறது? அந்த முதல் வாரம், இரண்டாம் வாரம், மூன்றாம் வாரம், அந்த ஒவ்வொரு வாரத்துக்குரிய பண்புகள் என்ன, எதற்காக அந்த பண்புகளை அந்த வாரத்தில் கடைபிடிக்க வேண்டும் என்பதை குறிப்பதற்காகத்தான் இந்த மெழுகு திரிகள் ஏதோ ஒரு சடங்குக்காக ஏற்றப்படுவதில்லை. இன்றைய முதல் வாரத்திலே அந்த மெழுகு திரி அதிலே வந்து ஹோப், நம்பிக்கை என்ற வார்த்தை பொறிக்கப்பட்டிருக்கிறது. இறைமகன் இயேசுனுடைய பிறப்பு நம் அனைவருக்கும் நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு பிறப்பாக அமைய வேண்டும். அந்த நம்பிக்கையை நாம் பெற வேண்டும் என்றால் விழிப்பாயிருந்து அவரை எதிர்கொள்ள வேண்டும். எனவே இந்த திருவருகை காலத்தினுடைய முதல் வாரத்தினுடைய மையப்புள்ளி விழிப்பாயிருங்கள். இந்த விழிப்பாய் இருக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கின்ற பொழுது குறிப்பாக கடந்த வாரம் சென்யார் புயல், இந்த வாரம் திட்கா புயல். இந்த இரண்டு புயலை பார்க்கின்ற பொழுது அந்த சென்யார் புயல் அந்த வானிலை அறிக்கை என்ன குறிப்பிட்டது என்றால் அது தமிழ்நாட்டை நோக்கி கடந்து செல்லும். ஆனால் இயற்கையை மனிதனால் கணிக்க முடியாது என்னதான் வானிலை அறிக்கை துல்லியமாக கூறினாலும் அந்த இயற்கையினுடைய திசையை மனிதனால் அறிந்து கொள்ள முடியாது. அப்போ அந்த சென்னியார் என்ற புயலானது தமிழ்நாட்டு பகுதியாக கடந்து செல்லும் என்று குறிப்பிட்ட பொழுது அவை வேறு விதமாக திசையை நோக்கி பயணம் செய்து இந்தோனேஷியா சுமித்ரா தீவு முற்றிலுமாக சேதமடைந்தது. ஏறக்குறைய 200க்கு மேற்பட்ட மனித உயிர்கள் இறந்து போனார்கள். ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான பொருட்கள் நாசமாயின. அந்த இந்தோனேஷியா சுமத்ரா தீவில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எதிர்பார்த்திருப்பார்களா? அவர்கள் அனைவரும் இந்த வானிலை அறிக்கையை பார்த்திருப்பார்கள். இது இந்தியாவில் கூட தமிழ்நாட்டின் வழியாகத்தான் செல்லும், நிம்மதியாக இருந்திருப்பாங்க. நமது நாட்டுக்கெல்லாம் வராது, நமது இடத்திற்கெல்லாம் அவை அழிவை கொடுக்காது. அல்லது 200 பேர் மேற்பட்ட மனித உயிர்கள் இறந்து போக மாட்டார்கள். யாரும் கணிக்கவில்லை. ஆனால் எதிர்பார்த்த திசைக்கு எதிர் திசையாக இந்தோனேஷியா சுமத்ரா தீவுக்கு சென்று அனைத்து உயிர்கள்.
இப்பொழுது வந்த அந்த புயல் ஸ்ரீலங்கா, நீங்கள் பார்த்து தொலைக்காட்சியிலே ஏறக்குறைய நூற்றுக்கணக்கான மனிதர்கள், கோடிக்கணக்கான நிலங்கள், வீடுகள் அனைத்தும் சேதமடைந்து. அந்த இலங்கையில் கூடிய மனிதர்கள், மக்கள் நினைத்து பார்த்திருப்பார்களா? நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள். அந்த புயல் கரையை கடந்து அந்த இலங்கையினுடைய கடற்பகுதியை, அந்த நிலப்பரப்பை கடக்கின்ற பொழுது வலுவிழந்து விட்டது. ஆனால் மீண்டும் அந்த கடல் பகுதிக்கு வருகின்ற பொழுது மீண்டும் வலிமை பெற்ற ஒரு சூறாவளியாக இவை இப்ப தமிழ்நாட்டிலே கடந்து கொண்டே இருக்கிறது. வேதாரண்யம் அந்த பகுதியை கடந்து விட்டது. இப்பொழுது பாண்டிச்சேரி, சென்னை வழியாக அந்த கடற்கரை ஓரமாக, அந்த நிலப்பரப்பு உள்ள போகாது, கடற்கரை ஓரமாக சென்று கொண்டிருக்கும். எல்லோரும் அச்சத்தில் இருக்கின்றார்கள். இந்த புயல் ஒருவேளை நிலப்பரப்புக்குள் வந்தால் என்ன ஆகும்? இதுவரை கணிக்க முடியவில்லை. சில நேரங்களில் இந்த you turn எடுத்துக்கொண்டே இருக்க, மாறி மாறி திசை மாறி மாறி வந்து கொண்டே இருக்கிறது. இது எந்த பக்கம் வரும்? பாண்டிச்சேரி பக்கம் வருமா, சென்னை வருமா, ஆந்திரை போகுமா? கணிக்க முடியவில்லை. அப்ப பார்க்கின்ற பொழுது இதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகம் அறிவுறுத்துகிறது. அந்த புயல் எப்போ வந்தாலும் சரி, 10 மணிக்கு என்று சொல்லுகின்றார்கள், 12 மணிக்கு என்று சொல்லுகின்றார்கள். அதனுடைய வேகம் 5 கிலோமீட்டர் மட்டும்தான். அப்போ பாண்டிச்சேரியிலிருந்து 120 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. அப்போ அது அந்த புயல் இந்த பாண்டிச்சேரி கடற்கரை வர வேண்டும் என்றால் ஏறக்குறைய 15 மணி நேரம், 16 மணி நேரம். ஆனால் திடீரென்று அது வேகம் 10 கிலோமீட்டராக மாறினால், 15 கிலோமீட்டர் மாறினால் உடனடியாக வந்துவிடும். இப்போ பார்க்கின்ற பொழுது புயல் எப்போ வந்தாலும் சரி, மனிதர்களாகிய நாம் அனைவரும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். அந்த புயலை எதிர்கொள்ள வேண்டும். அந்த புயலினுடைய அழிவிலிருந்து, தாக்கத்திலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும். அப்ப அரசாங்கம் வானிலை அறிக்கை நமக்கெல்லாம் ஒரு எச்சரிக்கை கொடுத்து கொண்டே இருக்கிறது. நாம் நினைப்போம், 5 கிலோமீட்டர் தொலை தான் அந்த புயல் வந்து கொண்டே இருக்கிறது, இன்னும் வர்றதுக்கு 15 மணி நேரம், 20 நேரம் ஆகும், ஜாலியாக இருப்போம், ஃப்ரீயாக இருப்போம். திடீரென்று வந்தால் என்ன செய்வது? இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதுதான் விழிப்பாக இருக்க வேண்டும். அது புயல் எப்போ வந்தாலும் சரி, 10 மணிக்கு வந்தாலும் சரி, மாலை 6 மணிக்கு வந்தாலும் சரி, இரவு 8 மணிக்கு வந்தாலும் சரி, அந்த புயலை நான் எதிர்கொள்வேன். அந்த புயலிலிருந்து நான் எப்படி தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று எனக்கு தெரியும். அரசாங்கம் வானிலை அறிக்கை கொடுக்கக்கூடிய அந்த எச்சரிக்கையெல்லாம் நான் பயன்படுத்தி அழிவிலிருந்து நான் என்னை பாதுகாத்துக் கொள்வேன். அப்ப பாதுகாப்பு வேண்டும் என்றால் விழிப்போடு இருக்க வேண்டும். இதைத்தான் இறைமகன் இயேசு என்ற நற்செய்தி வாசகத்திலே இந்த பழைய ஏற்பாட்டிலே நடந்த ஒரு நிகழ்வை அவர் குறிப்பிடுகின்றார். இந்த நோவா காலத்திலே வாழ்ந்த மனிதர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் என்று தொடக்க நூல் புத்தகம் 6ஆம் அதிகாரம் மிக சிறப்பாக விளக்குகிறது.
6ஆம் அதிகாரம் 6-7வது வசனத்திலே இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. மண்ணுலகில் மனிதர் செய்யும் தீமை பெருகுவதையும் அவர்களின் இதய சிந்தனைகளிலெல்லாம் நாள் முழுவதும் தீமையை உருவாக்குவதையும் ஆண்டவர் கண்டார். மண்ணுலகில் மனிதரை உருவாக்கியதற்காக ஆண்டவர் மனம் வருந்தினார். அவரது உள்ளம் துயரம் அடைந்தது. இறைவன் இந்த உலக படைப்பு பொருட்களை படைத்த பொழுது மகிழ்ச்சியாக இருந்தார். ஒவ்வொரு நாளும் அந்த படைப்பு பொருட்களை படைத்த பொழுது இறைவன் சொன்ன அழகான வார்த்தை நல்லது என கண்டார். மனிதனை படைத்த பொழுது மனிதன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல, மாறாக அவனுக்கு ஒரு இணையை ஏற்படுத்துவோம். இப்ப இறைவன் மகிழ்ச்சியாக இருக்கிறார். எனவே தன்னால் படைக்கப்பட்ட இந்த 6 நாட்களில் உருவாக்கப்பட்ட இந்த படைப்பு பொருட்களை பார்த்து இறைவன் மகிழ்ச்சி அடைந்தார், சந்தோஷம் அடைந்தார். ஆனால் அந்த சந்தோஷத்தை மனிதன் இறைவனுக்கு கொடுத்தானா? அல்லது இறைவனை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க மனிதன் முயற்சி செய்தானா? அல்லது இறைவனால் படைக்கப்பட்ட படைப்பு பொருட்களுக்கெல்லாம் மனிதன் அவன் அதிபதியாக இறைவன் ஆக்கினார். இதை அனைத்தையும் ஆண்டு நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்கள் சொன்னார் இறைவன். ஆனால் மனிதர்கள் தங்களுடைய செய்கைகளால் இறைவனை மகிழ்ச்சியாக வைத்திருக்கவில்லை. மாறாக முதல் முறையாக இறைவன் துயரப்படுகின்றார், வேதனைப்படுகின்றார். இந்த மனித உருவங்களை எதற்காக நான் படைத்தேன்? படைக்காமல் இருந்திருக்கலாமே. அப்ப இறைவன் வருத்தப்படுகிறார், இறைவன் துயரப்படுகின்றார், இறைவன் கோபப்படுகின்றார், இறைவன் சினத்துக்கு உட்படுத்தப்படுகிறார் என்றால் தவறு எங்கே இருக்கிறது? தவறு மனிதனாகிய நம்மிடத்தில் இருக்கிறது. சில நேரத்தில் பார்ப்போம், ஃபாதர் ஏன் ஃபாதர் கோபப்படுறீங்க? ஃபாதர் கோபப்படுகிறார் என்றால் கோபத்துக்கு என்ன காரணம்? 24 hours வந்து ஃபாதர் கோபப்பட்டு கொண்டே இருக்கின்றார், சினத்தோடு இருப்பாரா? இல்லை. அப்ப கோபப்படுகிறார் என்றால் உங்களுடைய வார்த்தை, உங்களுடைய செயல்பாடுகள் கோபப்படுத்தி இருக்க வேண்டும். ஆனால் நாம் என்ன பண்ணுவோம்? ஃபாதர் கோபப்படாதீங்க ஃபாதர். நம்மை நல்லவனாக மாற்றி சாமியரை கெட்டவனாக மாற்றி விடுவோம். கோபப்படாதீங்க ஃபாதர். அப்ப இறைவன் துயரப்படுகின்றார், வேதனைப்படுகின்றார். எதற்காக இந்த மனிதனை நான் படைத்தேனோ? அப்ப இறைவன் கோபப்படுகின்றான், சினப்படுகின்றான், துயரப்படுகின்றார் என்றால் யார் காரணம்? இறைவனை துயரத்துக்கு உட்படுத்தது யார்? மனித இனங்கள்.
ஏனென்றால் அந்த மனித இனங்கள் இறைவனை பற்றி சிந்திக்க வேண்டும், இறைவனுடைய செயல்பாடுகளை தங்கள் வாழ்க்கையிலே செயல்படுத்த வேண்டும். இறைவன் கொடுத்த அந்த இறையரசனுடைய பண்புகளை ஒருவருக்கொருவர் பரிமாற்றி ஒரே குடும்ப உறவாக வாழ்ந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த மனிதர்கள் வாழ்ந்தார்களா? இல்லை. அவருடைய இதயம் அனைத்தும் எப்பொழுதும் கெட்டவையை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறது. எனவே கெட்டவை பற்றி நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மனித உணர்வானது வாழ்க்கையிலே செயல்படுத்துகின்றார்கள். எனவே மனிதர்கள் இறைவனை விட்டு விலகி சென்று விட்டார்கள், நன்னெறியில் மக்கள் இல்லை. எனவே இறைவன் துயரப்பட்டார், வேதனைப்பட்டார், இந்த மனித இனங்களை நான் ஏன் படைத்தேனோ என்று. அடுத்து என்ன செய்கின்றார்? அப்பொழுது ஆண்டவர், நான் படைத்த மனிதரை மண்ணிலிருந்து அழித்தொழிப்பேன். மனிதர் முதல் கால்நடைகள், ஊர்வன, வானத்து பறவைகள் அனைத்தையும் அழிப்பேன். ஏனெனில் இவற்றை உருவாக்கியதற்காக நான் மனம் வருந்துகிறேன் என்றார். ஆனால் நோவாவுக்கு ஆண்டவரின் அருள் பார்வை கிடைத்தது. தப்பு செஞ்சது யாரு? மனிதர்கள். ஆனால் தண்டனை அனுபவிப்பது யார்? ஒன்றும் அறியாத கால்நடைகள், ஊர்வன, இவையெல்லாம் மனிதனோடு அழிக்கப்படும் என்று சொல்லுகின்றார். தப்பு செஞ்சது நாம. ஆனால் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய படைப்பு பொருட்கள், உயிரினங்கள் தப்பு செஞ்சதா? கால்நடைகள் தவறு செய்யுமா? உயிரினங்கள் தவறு செய்யுமா? தவறு செய்யாது. ஆனால் நாம் செய்த தவறுக்காக தண்டனை பெறுவது யார்? ஒன்றும் அறியாத இந்த கால்நடைகள், உயிரினங்கள். இறுதியாக அவர் கொடுப்பார் நோவாவுக்கு கொடுக்கக்கூடிய வாக்குறுதி. அப்பொழுது கடவுள் முன்னிலையில் மண்ணுலகு சீர்கெட்டு இருந்தது, பூ உலகு வன்முறையால் நிறைந்திருந்தது. கடவுள் மண்ணுலகை நோக்கினார், இதோ அது சீர்கெட்டு போயிருந்தது. மண்ணுலகில் ஒவ்வொருவரும் தீய வழியில் நடந்து வந்தனர். அப்பொழுது கடவுள் நோவாவிடம் பின்வருமாறு கூறினார். என்ன சொல்லுங்க நோவாவிடம்? நோவா, உன்னை தவிர்த்து உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மக்களினம் பாவத்திலே உழண்டு இருக்கிறது. இந்த தலைமுறை சீர்கெட்டு போயிருக்கிறது. ஆனால் உன்னை நான் காப்பாற்றுவேன். நோவா, மனைவி, 3 பிள்ளைகள், 5 பேர். அப்ப பார்க்கின்ற பொழுது நோவா மட்டும் இறைவனுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். நாம சொல்லுவோம், ஏன் இந்த தப்பு செஞ்ச? இல்லை, அவன் எனக்கு சொல்லி கொடுத்தான் நான் செஞ்சேன், அல்லது அவன் செஞ்சான் அதே போல் நான் செஞ்சு பார்த்த முயற்சி செய்தேன். சில நேரங்களிலே தொலைக்காட்சியிலே இந்த திருடர்கள் சொல்லக்கூடிய வாக்குறுதிகள், நான் தப்பு செய்யல, அவன் சொன்னா நான் செஞ்சேன், அல்லது தவறு செய்யக்கூடிய மனிதர்கள் மத்தியிலே நான் இருந்தேன், நான் என்ன செய்ய முடியும், அவன் தப்பு செய்கிறான், நானும் தப்பு செய்கிறேன். ஆனால் நோவா அப்படி இருந்தாரா? நோவாவை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் சீர்கெட்டு போயிருந்தார்கள். அவ்வளவு பாவத்துக்கு மேல் பாவம் செய்யக்கூடிய மனிதர்களாக இருந்தார்கள். ஆனால் நோவா, மனைவி, 3 பிள்ளைகள், தவறு செய்யாத ஒரு குடும்பமாக, பொக்கிஷமான ஒரு குடும்பமாக இருந்தார்கள்.
அப்ப பார்க்கின்ற பொழுது நோவா நினைத்திருந்தால் மற்ற மனிதர்களைப் போல பாவம் செய்திருக்கலாம், தவறு செய்திருக்கலாம், இறைவனை விட்டு விலகி சென்று இருக்கலாம். மனிதனோடு மனிதனாக நம்ம ஒத்து போக வேண்டும். சில நேரத்தில் நம்ம சொல்லக்கூடிய டைலாக் என்ன தெரியுமா? ஊரோடு ஒத்து போனா தான் பொழைக்க முடியும். எப்படிப்பட்ட ஒரு தவறான ஒரு சிந்தனை இன்று வரை நாம் அதை பின்பற்றி கொண்டு வருகிறோம். ஊரோடு ஒத்து போனோம். எதற்கு ஒத்து போனோம்? தவறு செய்வதற்கு ஒத்து போக வேண்டுமா? பாவம் செய்வதற்கு ஒத்து போக வேண்டுமா? தனித்து நிற்க முடியாதா? என்ன செய்ய முடியாத மனித உள்ளங்கள்? ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் நாம் சொல்லக்கூடிய டயலாக் ஊரோடு ஒத்து போக வேண்டும். ஆனால் நோவா ஊரோடு ஒத்து போனாரா? இல்லை. அவருடைய மனசாட்சி குத்தி கொண்டே இருந்தது. என்னை சுற்றி இருக்கக்கூடிய மனித இனங்கள் அனைத்தும் பாவம் செய்து கொண்டே இருக்கின்றார்கள், இறைவனை விட்டு விலகி சென்று கொண்டே இருக்கின்றார்கள். இறைவனுடைய மனதை நோக செய்யக்கூடிய செயல்களை எல்லாம், உணர்வுகளை எல்லாம் வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கின்றார்கள். என்னை சுற்றி இருக்கக்கூடிய மனித இனங்கள் பாவம் செய்தாலும் இறைவன் விலகி சென்றாலும் நானும் என் மனைவி பிள்ளைகள் தவறு செய்ய மாட்டோம். நாங்கள் இறைவனுக்கு ஏற்ற ஒரு குடும்பமாக பிள்ளைகளாக நாங்கள் இருப்போம். அப்ப நோவா பாவம் செய்யாத ஒரு நிலையில இருக்கின்ற பொழுது சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் என்ன சொல்லி இருப்பார்கள்? கேலி செய்திருப்பார்கள். பிழைக்க தெரியாதவன், நாங்க பார் எவ்வளவு ஜாலியா இருக்கிறோம், என்ஜாய் பண்றோம், இந்த குடும்பம் பார் மகிழ்ச்சினா என்னான்னு தெரியாத ஒரு குடும்பமா இருக்குது. பிள்ளைகளை கேலி செய்து இருப்பார்கள். இளைஞர்கள் பாரு, நாங்க ஜாலியா இருக்கிறோம் பாருங்க, உங்க பிள்ளைங்க 3 பிள்ளைங்க வீட்டுக்குள்ளேயே பூந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் நோவா கவலைப்படவில்லை. தன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனித இனங்கள் தன்னை கேலி செய்தாலும் வெறுப்பேற்றினாலும் குறை கூறினாலும் நாங்கள் என் குடும்பம் பிள்ளைகள் அனைவரும் இறைவனுக்கு ஏற்ற பிள்ளைகளாக குடும்பமாக இருப்போம். அப்ப இறைவன் நோவாக்கு சொல்லுகின்றார், நீ ஒரு படகை செய். அப்ப அந்த படகை செய்கின்ற பொழுது சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஊர் மக்கள் என்ன சொல்லியிருப்பார்கள்? சுத்தி ஆறே இல்லை, கடலே இல்லை, இந்த மனுஷன் படகு செஞ்சுன்னு இருக்கிறான், இவ்வளோ பெரிய படகு. அவரை பைத்தியக்காரன் என்று கூட பெயர் கொடுத்திருப்பார்கள். ஆனால் நோவா கவலைப்படவில்லை. கடவுள் சொன்ன செயலை தன் வாழ்விலே செயல் வடிவம் கொடுத்து கொண்டு கொண்டு நல்ல மனுஷனாக இருக்கிறார். படகுகள் முடிந்து விட்டது, மழை பொழிய ஆரம்பிக்கிறது. அப்ப கூட பாருங்க கேலி செய்து கொண்டு இருப்பாங்க. அந்த படத்தை பார்த்தா தெரியும். ஆனால் நோவாவுடைய குடும்பம் அந்த உயிரினங்கள் அனைத்தும் படகில் சென்ற பொழுது அந்த நீர் அதிகரிக்க அதிகரிக்க அப்பொழுதுதான் உணர்கின்றார்கள், நாம் அனைவரும் அழிய போகின்றோம். காலம் கடந்து விட்டது. ஆனால் நோவா மனைவி 3 பிள்ளைகள் விழிப்போடு இருந்தார்கள். இறைவன் என்னென்ன சொன்னாரோ அவற்றையெல்லாம் தங்கள் வாழ்க்கையிலே அவர்கள் செயல் வடிவம் கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். அந்த செயல் வடிவம் கொடுக்க கொடுக்க சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் கேலி செய்தார்கள், நகைப்புக்கு உள்ளாக்கினார்கள். எதை பற்றும் கவலைப்படவில்லை. இறைவனுடைய சொற்களை தங்கள் வாழ்க்கையிலே செயல் வடிவம் கொடுத்த விழிப்போடு இருந்த நோவா அவருடைய குடும்பம் காப்பாற்றப்பட்டது.
இதைத்தான் இறைமகன் இயேசு நம் அனைவருக்கும் இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வழியாக அவர் அறிவுறுத்துகிறார். நோவா விழிப்போடு இருந்து இறைவனுடைய வார்த்தைக்கு செவிமடுத்து கேட்ட செவிமடுத்த வார்த்தை தன் வாழ்க்கையிலே செயல்பட கொடுத்த அவரை இறைவன் காப்பாற்றினார். இதைத்தான் எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே வாசிக்கின்ற பொழுது, நோவா கண்ணுக்கு புலப்படாதவை குறித்து கடவுளால் எச்சரிக்கப்பட்ட பொழுது தம் குடும்பத்தை காப்பாற்ற கவனத்தோடு ஒரு பேழையை அமைத்து நம்பிக்கை கொண்டதனால்தான். அப்ப நோவா விழிப்போடு இருந்தார், எச்சரிக்கையோடு இருந்தார். ஒரு குடும்ப தலைவனுடைய பணி என்ன? தன்னை நம்பி இருக்கக்கூடிய மனைவியை காப்பாற்ற வேண்டும், பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும். இதுதான் ஒரு குடும்பத்தினுடைய அசைக்க முடியாத முதல் பண்பு. அப்ப நோவா என்ன செய்கின்றார்? இறைவன் கொடுத்த எச்சரிக்கையை விழிப்போடு அவர் பெற்றுக்கொண்டு தன் மனைவி 3 பிள்ளைகளை காப்பாற்றினார். அப்ப நோவா தன்னையும் காப்பாற்றி மனைவி பிள்ளைகளையும் காப்பாற்றினார் என்றால் கடவுள் மீது வைத்த நம்பிக்கை என்று குறிப்பிடுகின்றார். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருவருகை காலத்தினுடைய முதல் நாளிலே பயணம் செய்யக்கூடிய அனைவரும் விழிப்போடு இருப்போம். விழிப்போடு இருந்து இறைமகன் இயேசுவின் மீது நம்பிக்கை வைப்போம். ஏனென்றால் மரணம் யாருக்கு எப்பொழுது வரும் என்று தெரியாது. குறிப்பாக இலங்கையில் இருக்கக்கூடிய மக்கள், இந்தோனேஷியா சுமத்ரா தீவில் வசிக்கக்கூடிய மக்கள் எதிர்பார்த்தார்களா? எதிர்பார்க்கவில்லை. வாழ வேண்டிய மனிதர்கள், தன்னுடைய இன்ப துன்பங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய மனிதர்கள், நூற்றுக்கணக்கான மனிதர்கள் இன்னுயிரை இருந்தார்கள். இதைத்தான் இறைமகன் இயேசுவின் நற்செய்தி வாசகத்திலே 2 பேர் வயலில் இருப்பார்கள், ஒருவர் எடுத்துக் கொள்ளப்படுவார், ஒருவர் விட்டுவிடப்படுவார். 2 பேர் மாவரைத்துக் கொண்டிருப்பார்கள், ஒருவர் எடுத்துக் கொள்ளப்படுவார், இன்னொருவர் விட்டுவிடப்படுவார். இதற்கான அர்த்தம் என்ன தெரியுமா? அந்த 2 பேரும் தங்கள் பணிகளை செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் ஒருவர் மட்டும் எடுத்துக்கொள்ளப்படுவார் மரணத்தின் வழியாக. இன்னொருவருக்கு தெரியாது 2 பேரில் ஒருவர் தன்னை விட்டு பிரிந்து செல்ல போகிறார் என்று சொல்லி. அப்ப என்ன செய்ய வேண்டும்? விழிப்போடு இருக்க வேண்டும். இறைவன் என்னை எப்ப வேணா சந்திக்கலாம், இறைவன் என்னை எப்ப வேண்டுமோ அழைக்கலாம். நான் தைரியத்தோடு இறைவனை எதிர்கொள்வேன். ஏனென்றால் எனக்கான கடமைகள், எனக்கான பொறுப்புகள் அனைத்தையும் நான் செய்திருக்கின்றேன். இப்பொழுது இறைவன் என்னை அழைத்தால் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன். எனக்கான ஒப்படைக்கப்பட்ட இந்த பங்கிற்கான பணிகளை என்னால் செய்து கொண்டிருக்க முடிகிறது. என் கடமைகளையும் பொறுப்புகளையும் நான் இன்று நொடி வரை செய்திருக்கின்றேன். இறைவன் அழைத்தால் மகிழ்ச்சியோடு செல்வேன். அதே போல ஒவ்வொரு குடும்பத்தினுடைய குடும்ப தலைவர், தலைவி நீங்கள் உங்கள் கடமைகளையும் பொறுப்புகளையும் நீங்கள் செய்கின்ற பொழுது நீங்கள் மகிழ்ச்சியாக எதிர்கொள்ளலாம். ஏனென்றால் இறைவன் என்னிடம் ஒப்படைத்த அந்த கடமைகளையும் பொறுப்புகளையும் நான் செய்திருக்கின்றேன். அப்படி பார்க்கின்ற பொழுது மரணத்தை கண்டு நாம் எப்பொழுதும் அஞ்ச தேவையில்லை. ஏனென்றால் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கடமைகளையும் பொறுப்புகளையும் நான் ஒழுங்காக செய்கின்ற பொழுது மரணம் என்னை எப்பொழுது வேண்டுமானாலும் அணுகலாம். அந்த மரணத்தை கண்டு நான் அஞ்சப் போவதில்லை. ஏனென்றால் நான் என் வாழ்க்கையை கட்டமைப்போடு நான் கட்டமைத்திருக்கின்றேன். நான் இறந்தாலும் விண்ணகத்துக்கு செல்வேன் என்ற அந்த செய்தி நம் அனைவருக்கும் மகிழ்ச்சி கொடுக்கும். எனவே இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ இந்த திருவருகை காலம் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு புனித காலம். எனவே விழிப்போடு இருந்து இறைமகன் இயேசு மீது வைத்த அந்த நம்பிக்கையிலே பயணம் செய்வோம். ஆமீன்.